Vijay கட்சியில சேர்றதுக்கு அதிமுக விரும்புறாங்க, முக்கியமா செஞ்சி ராமச்சந்திரன் சேர்ந்துருவாரு அப்படிங்கிற தகவல் வருது. அதுக்கு அப்படிலாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு edappadi palanisamy சொல்றாரு.
இந்த இரண்டு பேரும் அரசியல் கட்சிகளில் அதிருப்தியில் இருப்பவர்கள், தலைமையின் மீதோ அல்லது உள்ள மாவட்ட நிர்வாகிகள் மாநில நிர்வாகிகளோடோ அதிருப்தியில் இருப்பவர்கள், அவர்களை தாண்டி அரசியல் நடத்த முடியாத சிக்கலில் இருப்பவர்கள் ஒரு மாற்று முகாம், ஒரு மரியாதைக்கான ஒரு மாற்று முகாம் தேடுவதில் ஒரு மாநில பெரும் பொறுப்பு கிடைக்கும் அப்படிங்கிற
50 லட்சம் பேர் உறுப்பினர் சேர்ந்தாங்கன்னா அடிப்படையிலே உடனுக்குடனே ஒரு 10% ஓட்டு வந்துருது.
பொதுவெளிகள். ஆமாம், இல்லை இல்லை, அதுதான்
இவங்க அத்தனை பேர் ஓட்டு போட்டாங்க.
நிச்சயமாக ரசிகர்கள் வாக்கு நிச்சயமாக இருக்கும். திரு ரஜினி அவர்கள் நான் வர்றேன் வர்றேன்னு 10-30 வருஷமாக அவருடைய ரசிகர்களை ஏமாற்றி ஏமாற்றி கடைசியில் முழுமையாக ஏமாற்றிட்டார்.
அதான் வயசான பேர் தான் சிஎம் ஆகணுமா என்ன?
50 50களில் ஆமாம் ஆமாம், அந்த பக்குவமும் அவரை மக்கள் நம்புகிற தன்மையும் அவருடைய அணுகுமுறை
ஏன் மக்கள் விரும்பினா அடுத்த தேர்தலே சிஎம் ஆக மாட்டாரா?
நிச்சயமாக மக்கள் விரும்பினால் இவரால் ஒரு மிகச்சிறந்த ஆட்சியை தர முடியும் என்கிற நம்பிக்கை உருவானால் அவருக்கு ஆதரவு நிச்சயமாக பெருகும். கமல்ஹாசன் அவர்கள் திடீர்னு அரசியலுக்குள்ள வந்தார், பார்த்தார், ஒரு தேர்தல் பார்த்தாரு. நகர்ப்பகுதி சார்ந்தவர்கள்ட்ட மட்டும் ஒரு கணிசமான ஓட்டு நமக்கு இருக்குது, கிராம பகுதிகளில் 80-90% நமக்கான ஆதரவு நிலைப்பாடு இருந்த உடனே அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி திமுகவில் ஐக்கியமாயிட்டார்.
வணக்கம் நண்பர்களே. Vijay தொடங்கிய தமிழக வெற்றி கழகத்தில் சேர அதிமுகவினர் ஆர்வம் காட்டுகிறார்களா, திமுகவினர் ஆர்வம் காட்டுகிறார்களா, இவர்களுக்கு கொக்கி போட வருகிறதா? இதை பற்றி பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு durai karuna இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு durai karuna.
வணக்கம் சார்.
Vijay கட்சியில சேர்றதுக்கு அதிமுகவினர் விரும்புறாங்க, முக்கியமா செஞ்சி ராமச்சந்திரன் சேர்ந்துருவாரு அப்படிங்கிற தகவல் வருது. அதுக்கு அப்படிலாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு edappadi palanisamy சொல்றாரு. உண்மையிலேயே அதிமுகவினுடைய மூத்தவர்கள் Vijay கட்சியில போறதுக்கு ஆர்வமா இருக்காங்களா?
இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து கடந்த 50 ஆண்டுகளாக வந்திருக்கு. ஸோ அது ஆட்சி கட்சியாக வருகிற பொழுது அந்த கட்சியின் மூலம் ஆதாயம் அடைகிற அரசியல்வாதிகள் தான் நிறைய இருக்கிறாங்க இரண்டு அரசியல் கட்சிகளுமே. புதிதாக ஒரு அரசியல் கட்சிக்கு போய் அந்த கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து அதன் மூலமாக நாம் பயனடைய முடியுமா, பலன் பெற முடியுமா என்கிற சந்தேகம் இந்த இரண்டு பெரும் திராவிட கட்சிகளில் பயணிக்கிறவர்களுக்கு உண்டு.
போக மாட்டாங்க.
இந்த இரண்டு பேரும் அரசியல் கட்சிகளில் அதிருப்தியில் இருப்பவர்கள், தலைமையின் மீதோ அல்லது உள்ள மாவட்ட நிர்வாகிகள் மாநில நிர்வாகிகளோடோ அதிருப்தியில் இருப்பவர்கள், அவர்களை தாண்டி அரசியல் நடத்த முடியாத சிக்கலில் இருப்பவர்கள் ஒரு மாற்று முகாம், ஒரு மரியாதைக்கான ஒரு மாற்று முகாம் தேடுவதில் ஒரு மாநில பெரும் பொறுப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. உதாரணத்திற்கு நம்ம விஜயகாந்த் தொடங்கின அந்த தேமுதிகவில் பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து இணைஞ்சு அவைத்தலைவராகவே இருந்தார். சட்டப்பேரவையிலும் துணைத் தலைவராக இருந்தார். அவர் இருந்த அவர் பயணித்த கட்சியில் வந்து உரிய மரியாதை இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி மரியாதை இல்லை நமக்கு, அப்படி போகலாம் அப்படிங்கிற மாதிரி 1-2 பேர் போவதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது. திரு செஞ்சி ராமச்சந்திரன் திராவிட முன்னேற்ற கழகத்திலே அவர் தரைப்படை தளபதினு மிகப்பெரிய முன்னணி தலைவர்களில் ஒருவராக இருந்தார். அவர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கினது அங்கே போனார், மத்திய அமைச்சராகவும் கூட இருந்தார். அப்போ இப்போ இருக்கிற திரு edappadi palanisamy தலைமையிலான அதிமுகவிலையும் அமைப்பு செயலாளர் என்கிற பொறுப்பில் இருக்கிறார். உள்ளூரில் அங்கே அந்த மாவட்ட அளவில் இப்போ தென்னார்காடு, ஒட்டுமொத்த தென்னார்காடு மாவட்டத்தினுடைய தளபதியாக இருந்தவர் செஞ்சி ராமச்சந்திரன். வயது 80 வயது கடந்திருக்கிறோம். ஆனால் நமக்கான மரியாதை இல்லை என்கிற போது ஐயா நாங்கள் மரியாதை தர்றோம் வாங்க அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக யாராவது போய் அப்ரோச் பண்ணியிருப்பாங்களோ, ஒருவேளை அவர் இணக்கம் தெரிவிச்சிருப்பார். ஏன்னா ஒரு விஷயம் நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க, அள்ளாமல் குறையாது இல்லாமல் பிறக்காது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு அப்ரோச் இருந்திருக்கும். அது வருகிறாரா சேர்வாரா அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம்.
ஆனால் அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கு. மூத்தவர்களுக்கு அவைத்தலைவர் பொறுப்பு கொடுக்குறாங்க தமிழக வெற்றி கழகத்தில் அப்படிங்கிற பேச்சு இருக்கு.
ஆமாம்,
அது மட்டும் இல்லாமல் அதிமுகலையும் திமுகலையும் இருந்து சில மூத்தவர்கள் vijay கட்சியில் சேருவதற்கு முட்டி மோதுறாங்க, vijay தான் பொறுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது சாத்தியமா?
இல்லை, மரியாதைக்குரிய நடிகர் vijay அவர்கள் வந்து இப்போ தான் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி இருக்கிறார். இது தேர்தல் களத்தில் இன்னும் வரலை. நாடாளுமன்ற பொது தேர்தலில் நிற்க மாட்டேன்ட்டார். எதிர்வருகிற ஊரக உள்ளாட்சி தேர்தல்லையும் நிற்க மாட்டேன், நான் நேரடியாகவே 2026 ஒரு மிகப்பெரிய அளவில் வெற்றி வாகை சூடுவோம் அப்படிங்கிற மாதிரி. இந்த வெற்றி வாகை என்பது ஆட்சி அதிகாரத்திற்கான நோக்கம், எண்ணம், அதுதான் இலக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. ஆனால் தமிழகத்தினுடைய அரசியல் கள யதார்த்தம் என்பது அப்படி இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை பிரிவுகளாலும் சிதைவுகளானாலும் அதுதான் ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய கட்சிகள் என்பதுதான் இன்று வரையிலான நிலவரம். 2026 கூட திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்சியாக இருக்கிறது. அதனோடு அணி சேர்ந்திருக்கிற 12க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் நிலையாக உறுதியாக அங்கே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழல்ல இங்கு பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திமுக, மற்ற பல அரசியல் கட்சிகள் இணைந்து ஒரு வலிமையான கூட்டணி அமைக்கிற பொழுது இவர்களால் ஆட்சி மாற்றத்தை கூட கொண்டு வர முடியும் என்கிற நிலை இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் திரு vijay அவர்கள் 18 வயதிலிருந்து 25-30 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் ஒரே ஸ்ட்ரோக்கில் 50 லட்சம் பேர் உறுப்பினராக சேர்ந்துட்டாங்கன்னு அதனுடைய செய்தி தொடர்பாளர் சொன்னார். வரவேற்கத்தக்கதான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்போ அப்படிப்பட்ட சூழலில் இந்த ரசிகர்கள் மட்டும்தான்.
இதை தாண்டி பொதுவெளிகள், ஆமாம், இல்லை இல்லை, அதுதான்
50 லட்சம் பேர் உறுப்பினர் சேர்ந்தாங்கன்னா அடிப்படையிலே உடனுக்குடனே ஒரு 10% ஓட்டு வந்துடுது. இவங்க அத்தனை பேர் ஓட்டு போட்டா
நிச்சயமாக ரசிகர்கள் வாக்கு நிச்சயமாக இருக்கும். அதை தாண்டி அவங்க குடும்பத்தில் ஒரு ஒரு வாக்கு வந்தாலுமே 1 கோடி வாக்கு பெரிய அளவிலான ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதுவே ஒரு 20% வந்துடுது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் நிலவரம் அப்படி இல்லை. நீங்கள் இப்போ திரைப்படம் பார்க்கிற ரசிகர்கள் எல்லோருமே
20% வரும் ஆமான்னு சொல்லிட்டு உடனே இல்லைன்னு சொல்றீங்க.
இல்லை இல்லை இல்லை, திரைப்படங்களை கண்டு ரசிக்கிற எல்லோருமே அவருடைய ஆதரவாளர்கள், அரசியலுக்கு ஆதரவாளர்கள் என்று கருத முடியாது. திமுகவில், காங்கிரஸில், சிபிஐயில், சிபிஎம்மில், மதிமுகவில் இருக்கிற பலரும் விஜய் ரசிகர்களாக இருக்கிறார்கள்.
நீங்க விஜய் ரசிகரா?
விஜய் ரசிகர்கள் இல்லை, நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அவருடைய ரசிகனாக, அவருடைய தொண்டனாக நான் பயணித்து வருகிறேன்.
நீங்க அண்ணா திமுக ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் தொடர்ந்து பயணிச்சு வர்றீங்க.
நிச்சயமாக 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 அது மாதிரியான அழைப்பு இதுவரையிலும் அதிகாரப்பூர்வமாக வரல.
விஜய் கட்சியில சேர்றது உங்களுக்கு அழைப்பு வந்துச்சா? இந்த முறை நீங்க அழைங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, எனக்கு இப்போ கிட்டத்தட்ட எனக்கு 70 வயது ஆயிடுச்சு. இனி ஒரு புதிய அரசியல் இயக்கத்தின் ஆதரவாளராக போகிறது இல்லை. என்னுடைய அடையாளம் என்பதும் ஒரு மூத்த
என்ன அண்ணா திமுக அந்த சேர்ந்த வட்டாரங்களுக்கு உங்களுக்கு மதிப்பு இல்லை அப்படிங்கள, இல்லை உங்களுக்கு உரிய சொல்லுக்கு மதிப்பு இல்லை நீங்களும் ஃபீல் பண்றீங்களே.
நிச்சயமாக நிச்சயமாக அதாவது இன்றைக்குமே பத்திரிகையாளன், இந்த திராவிட இயக்க ஆய்வாளன் என்கிற இதே நிலைப்பாட்டில் பயணிக்க வேண்டும்.
ஆனா விஜய் கட்சியில வந்து தலைவரை பாருங்க அப்படின்னு தகவல் வந்துச்சு, உங்களை வந்து பார்க்க சொன்னாங்க அப்படின்னு.
நான் விரும்புகிற இல்லை, நண்பர்கள் நட்பு ரீதியாக சில கருத்துக்களை சொல்லுவாங்க, நாம் அதற்கு உடன்பட இல்லை, உடன்படவில்லை, இல்லை இல்லை.
போய் பார்த்தீங்களா? இல்லை பார்த்துட்டு இல்லைன்னு சொல்றீங்களா?
அதுதான் நான் சொல்ல வந்தேன். ஒரு மூத்த பத்திரிகையாளராகவும் திராவிட இயக்க ஆய்வாளராகவே பொதுத்தளத்தில் பயணிக்கலாம் அப்படிங்கிற அந்த முடிவை, ஒரு இறுதியான உறுதியான முடிவை எடுத்திருக்கிறேன்.
பதவி கொடுத்தா?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவர் இல்லை இல்லை, எந்த பதவியும் நான் எந்த காலத்திலையும் விரும்புறதில்லை.
பதவி கொடுத்தா?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தொடங்கிய இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒருங்கிணைய வேண்டும், அது ஒன்றுபட்டு மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்கிற உள் உணர்வு எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி ஒரு 52 ஆண்டுகளாக அதிமுகவோடு மிக அணுக்கமாக பயணித்தவன் என்கிற முறையில் அந்த ஒரே நிலைப்பாடு தான் எனக்கு.
ஆனால் இந்த
மற்ற புதிய அரசியல் கட்சிகளில் எந்த அழைப்பு வந்தாலும் எந்த விதமான பதவிகள் பொறுப்புகள் வழங்கினாலும் போவதில்லைங்கிறதுல ஒரு உறுதியான முடிவோடு இருக்கிறேன்.
சரி, எல்லா அதிமுக அப்படியே இருப்பாங்களா?
இல்லை, எல்லோரும் அப்படி இல்லை. நான் தொடக்கத்தில் சொன்னேன்ல, அந்த பகுதிகளில் தங்களை மாநில நிர்வாகம் மதிக்கலை, மாவட்ட நிர்வாகம் மதிக்கலை. நாம் இருந்த அந்த உயர் பொறுப்பு, கடந்த காலங்களில் இருந்த உயர் பொறுப்புகளுக்கு உரிய அந்த மரியாதை இல்லை. நாம் தன்மானத்தை இழந்து இங்கே தொடர வேண்டுமா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வருகிறவர்கள் ஒரு புதிய அரசியல் கட்சியில் மாநில அளவில் ஒரு பெரிய அடையாளம் தரக்கூடிய அளவிற்கான ஒரு விஷயம் வர்ற பொழுது நிச்சயமாக 1-2 பேர் முன்னாள் அமைச்சர்களோ முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களோ 1-2 பேர் சேரலாம். ஏன்னா நம்ம பார்த்துருக்கோம், பாரதிய ஜனதா கட்சியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்த பல பேர் திராவிட முன்னேற்ற கழகத்திலே. ஏன்னா திமுக என்பது ஒரு தீய சக்தி. கருணாநிதிக்கு எதிராக அரசியல் கட்சியை தொடங்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோடு பயணித்த ஒரு 8-10 பேர் இப்போ திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையில் இருக்கிறாங்க. அதனால் அரசியலில் எந்த நிலைப்பாட்டையும் எப்போதும் அவரவர்கள் சுயநலம் சார்ந்து எடுக்கலாம்.
ஏன் அப்படி சொல்றீங்க? வேற கட்சி போனா சுயநலமா?
எல்லாரும் எல்லா கட்சிக்கும் போகிறதுங்கிறது ஆமாம், முழுக்க முழுக்க சுயநலம் சார்ந்து தான்.
இல்லை, அது கொள்கை சார்ந்ததா இருக்கும்.
சரியான அங்கீகாரம் இல்லை, தன்னை வழிநடத்துகிற தலைமையின் போக்கு சரியில்லை என்று கருதுவார்களே ஆனால் மாற்று முகாமுக்கு போவாங்க. மாற்று முகாம் போகிறது என்பது அடிப்படையிலேயே தன்னுடைய தன்மானத்தை, தன்னுடைய சுயத்தை, தன்னுடைய அந்த தகுதியை இழந்து இங்கே தொடர வேண்டுமா என்கிற ஒரு நிலை உருவாகிற பொழுது, அப்படிப்பட்ட ஒரு மனத்தாக்கம் ஏற்படுகிற பொழுதுதான் மாற்று முகாம் தேடி போகிறார்கள். திரு விஜய் பக்கமும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்பு இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
பல கட்சிகள் இருந்து மூத்த தலைவர்கள் விஜய் தங்களை அழைக்க மாட்டார்களா அப்படின்னு காத்திருப்பதாகவும் செய்திகள் சொல்லுது.
இல்லை செய்திகள்
அது ரொம்ப மேலோட்டமா சொல்றோம், நேரடியாக பெயர்களை கூட சொல்லலாம். விஜய் இந்த பொறுப்பு கொடுத்துட மாட்டாரா, அந்த பொறுப்பு கொடுத்துட மாட்டாரா அப்படின்னு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பல கட்சிகளினுடைய மூத்த தலைவர்கள் காத்திருக்கிறார்கள். சரியா தவறு?
திரு விஜய் அவர்களுடைய அரசியல் இயக்கம் ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய அளவிற்கான வெற்றி வாய்ப்பை பெறுமா என்பது இதுவரையிலுமே கேள்விக்குறி. 2026 சட்டப்பேரவை தேர்தலிலும் கூட ஒரு வெற்றியை, ஆட்சி அதிகாரத்தை பெறக்கூடிய வெற்றியை நிச்சயமாக அவர் பெற முடியாது. அவருக்கு வயசு இருக்குது, இன்னும் ஒரு 10-15 ஆண்டுகள், இன்னும் 2-3 சட்டப்பேரவை தேர்தலில் சந்தித்து அதற்கான வாய்ப்பை அவர் உருவாக்கி கொள்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது.
ரொம்ப தள்ளிட்டீங்க.
வயசு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, 50 50களில் தானே.
வயசான பேர் தான் சிஎம் ஆகணுமா என்ன?
ஆமாம், அந்த பக்குவமும் அவரை மக்கள் நம்புகிற தன்மையும் அவருடைய அணுகுமுறை
ஏன் மக்கள் விரும்பினா அடுத்த தேர்தலே சிஎம் ஆக மாட்டாரா?
நிச்சயமாக மக்கள் விரும்பினால் இவரால் ஒரு மிகச்சிறந்த ஆட்சியை தர முடியும் என்கிற நம்பிக்கை உருவானால் அவருக்கு ஆதரவு நிச்சயமாக பெருகும். அந்த நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய செயல்பாடுகள், அந்த நம்பிக்கையை பெறக்கூடிய அளவிற்கு திரு விஜயனுடைய செயல்பாடுகளை இப்போ அண்மை காலமாக பார்க்க முடியலை. ஏன்னா அரசியல் களத்திற்கு வந்தே இப்போ தான் ஒரு மாதம் ஆகுது. முன்னிருந்து அது முயற்சி பண்ணிகிட்டு இருந்தார். அங்கே போய் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தது, செல்வி ஜெயலலிதாவை சந்தித்தது. அவங்க அப்பா வந்து அந்த அமைப்பை அரசியல் ரீதியாகவே உருவாக்குறேன்னு கொடியெல்லாம் கூட முன்னையே ஒரு முறை அறிமுகப்படுத்தினார்.
ராகுல் காந்தியை சந்திச்சது, டெல்லியில் ராகுல் காந்தியை, திரு மோடியை கோவையில் சந்திச்சது.
ஆமாம், ராகுல் காந்தியை சந்தித்தது. ஆமாம். அதனால் இந்த அரசியல் புரிதல், அரசியல் பார்வை என்பது கடந்த 5-10 ஆண்டுகளாக அவருக்கு இருக்கிறதுங்கிறது நம்ம நிதர்சனமாக பார்த்தோம். இப்போ தமிழக வெற்றி கழகம் என்கிற அரசியல் இயக்கத்தை தொடங்கிட்டார்.
இந்த சூழலில் அவர் ஒரு ஆட்சி மாற்றத்தை, இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றான ஒரு நல்ல சிறந்த ஆட்சியை வழங்குவார், அதற்குரிய பரிபக்குவம் அவருக்கு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கையை அவருடைய அந்த ரசிகர்கள், ஆதரவாளர்கள், அனுதாபிகள் இதை தாண்டி பொதுமக்கள் மத்தியில் அவர் வரணும். ஏன்னா பொதுமக்கள் ஆதரவு
இரண்டு திராவிட கட்சிகள் ஆட்சிகள் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளை மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, 50 ஆண்டுகளை பார்த்துட்டு இருக்காங்க. அதை தாண்டி ஒரு மாற்று சக்தி வேணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் விஜய்க்கு ஆதரவு கொடுப்பாங்கல்ல?
இல்லை, கடந்த 40 ஆண்டுகளாக அந்த மாற்றம் வேண்டும் என்கிற பார்வை வந்துருச்சு, பொதுவெளிகளில் அரசியல் தளங்களில் வந்துருச்சு. அதனால தான் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக நாங்கள் வருகிறோம் என்று பாட்டாளி மக்கள் கட்சி வந்தது. நான் ஏன் அடிக்கடி பொதுமக்கள் ஆதரவு பொதுமக்கள் ஆதரவுன்னு சொல்கிறேன்னா, ஒரு வன்னியர் சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக வன்னியர் சங்கம் என்கிற அந்த சங்கத்தில் பயணித்த மூத்தவர்களை கொண்டு தான் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்குகிறது. சங்கமும் தனியாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்தார். ஒரு அடையாளம் என்பது அந்த சமுதாயம் சார்ந்து அப்படின்னு வந்ததுனால தான் அந்த வட மாவட்டங்களில் மட்டும் அவருடைய வெற்றி கணிசமான இருக்குது. மேற்கு மண்டலம், வடக்கு மண்டலம், தென் மண்டலங்களில் இல்லை அவங்களுக்கு. அப்போ ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிற போது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய மக்களும் அவர்களை சார்ந்தவர்களும் ஆதரவாளர்களும் ஆதரவளிச்சாதான் முடியும். அதனால தான் அவங்க முடியலை. அடுத்து அப்படியே வாங்க, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவர் விலகிய பொழுது மரியாதைக்குரிய சங்கரையா தான் சொன்னார், திராவிட முன்னேற்ற கழகம் செங்குத்தாக பிளந்து விட்டது, இனி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய வெற்றியை பெறும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. மிகச்சிறந்த பேச்சாளர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவரும் அவரை சார்ந்த அவருடைய அனுதாபிகள், அவருடைய பேச்சிலே ஈர்க்கப்பட்டவர்கள், அவர் சமுதாயம் சார்ந்தவர்களுடைய ஆதரவு தான் இருந்தது, பொதுமக்களுடைய ஆதரவு இல்லை என்பதை பல தேர்தல்களில் பார்த்துருக்கோம். இதே மாதிரி பல முயற்சிகள் நீங்கள் அரசியல் களத்தில் திரையுலகில் வந்து நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம். மரியாதைக்குரிய மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவரை விட மக்கள் சக்தி, மக்கள் ஆதரவு உள்ள ஒருத்தர் நம்ம பார்க்க முடியாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி நடிகராக இருந்த பொழுதும், நடிகர் திலகம் அவர்கள் இருந்த பொழுதும் மிகப்பெரிய திரையுலகத்தில் தாக்கத்தை உருவாக்கியவர்கள். ஸோ அப்படிப்பட்ட சூழலில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சொன்னார், முடியலை. பாக்யராஜ், பெண்களுடைய ஆதரவு, இளைஞர்களுடைய ஆதரவை பெற்ற நடிகர் பாக்யராஜ், டி ராஜேந்தர் அவரும் அவருடைய வசனத்தால் அவருடைய அந்த உடல் மொழியால் ஈர்க்கப்பட்டவர் தான், முடியலை. சரத்குமார் வந்தார், முடியலை. திரு ரஜினி அவர்கள் நான் வர்றேன் வர்றேன்னு 10-30 வருஷமாக அவருடைய ரசிகர்களை ஏமாற்றி ஏமாற்றி கடைசியில் முழுமையாக ஏமாற்றிட்டு போயிட்டார். அவர் கள நிலவரத்தை முழுமையாக உணர்ந்தவர் என்பதால் சொல்லிட்டார், இந்த சிஸ்டமே கெட்டு கிடக்கு, இந்த சிஸ்டத்தை என்னால் மாற்ற முடியாதுன்னு சொல்லி போயிட்டார்.
ஆனால் Vijay
அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா, வரவே மாட்டார் என்று நினைத்திருந்த கமல்ஹாசன் அவர்கள் திடீர்னு அரசியலுக்குள்ள வந்தார். பார்த்தார், ஒரு தேர்தல் பார்த்தார். நகர்ப்பகுதி சார்ந்தவர்கள்ட்ட மட்டும் ஒரு கணிசமான ஓட்டு நமக்கு இருக்குது, கிராம பகுதிகளில் 80-90% நமக்கான ஆதரவு நிலைப்பாடு இருந்த உடனே அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி திமுகவில் ஐக்கியமாயிட்டார்.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக திரு durai karuna மிக்க நன்றி.
நன்றி ஐயா, வணக்கம்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.